Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீட்டு வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மணத்தக்காளி கீரை கடையில் தான் வந்து செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவு பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு, ஒரு கைப்பிடி அளவு பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு, இது ரெண்டும் சேர்த்து நல்லா வந்து கழுவி எடுத்துக்கலாம். கழுவிட்டு அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, மூணு பச்சை மிளகாய், நாலஞ்சு பல் பூண்டு, இது எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அது கூடவே பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் சேர்த்து கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்து வேக வச்சுக்கலாம். வேக வச்சுக்கலாம். இது வந்து நம்ம குக்கரில் சேர்த்துருந்தாலும் செய்யலாம். குக்கரில் பார்த்திங்கன்னா க கீரை மட்டும் போடாமல் இது எல்லாமே போட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், உப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் எல்லாமே போட்டு வேக வச்சு எடுத்துகிட்டு அதை கடைஞ்சிட்டு கடைஞ்சிட்டு அதே பாத்திரத்துலேயே பார்த்திங்கன்னா கீரை லைட்டாக வந்து வேக வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா குக்கர் இந்த பருப்பு அதிலே ஊற்றி ஒரு ஒரு டைம் வந்து நல்லா வந்து கடைஞ்சி விட்டுட்டிங்கன்னா அப்படியே தாளிப்பு வந்து கொடுத்திங்கன்னா ரெடி ஆகிடும். நான் பார்த்திங்கன்னா ஒரு வழியாக பார்த்திங்கன்னா இப்போ குண்டாலே வந்து செய்யலான்னு சொல்லிட்டு தான் நான் இதில் வந்து செய்கிறேன். இது கூடவே மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் வந்து சேர்த்து நல்லா வந்து வேக வச்சுக்கலாம். ஒரு கால் மணி நேரத்துக்கு நல்லா வந்து பருப்பு வந்து வேகட்டும். ஒரு முக்கால்வாசி வேக்காடு வந்தோடனே பார்த்திங்கன்னா கீரை வந்து போட்டுக்கலாம். கீரை வந்து நல்லா சுத்தம் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு பிடி கழுவி அளவுக்கு. பாருங்கள் கீரை எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், பச்சை பசேல்னு. நான் இந்த மாதிரி தாங்க செய்வேன். நீங்களாக வந்து எப்படி செய்வீங்கன்றது மறக்காமல் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நான் செஞ்ச மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். கீரை பாருங்கள் சூப்பராக பார்த்திங்கன்னா வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அது தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொருள் வந்து எடுத்து உடச்சிருக்கேன். கொஞ்சமாக வந்து ஆயில் விட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்துட்டு மூணு வர மிளகா எடுத்து வச்சுருக்கேன். நாலஞ்சு பல் வந்து பார்த்திங்கன்னா பூண்டு உரிச்சு தோல் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம தாளிப்பு வந்து கொடுத்துடலாம். கீரை நல்லா பார்த்திங்கன்னா கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இது தாளிப்பு கொடுத்து ஒரு டைம் மட்டும் லைட்டாக வந்து கடைஞ்சா போதும். ஏன்னா காரம் அதிகமாக இருந்தால் பாப்பா சாப்பிட மாட்டா. அதனால் நான் வந்து கம்மியாக தான் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், பூண்டு சேர்த்துக்கலாம். வரமிளகாயை சேர்த்து நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா சீக்கிரமாக வந்து கருகிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கீரை கூட வந்து சேர்த்துக்கலாம். கீரை கூட சேர்த்து நல்லா வந்து ஒரு டைம் பார்த்திங்கன்னா நல்லா கடைஞ்சி விட்டுக்கலாம். இந்த மாதிரி தாங்க நான் வந்து கீரை செய்வேன். நீங்களாம் எப்படி செய்வீங்கன்றது மறக்காமல் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.